தெலுங்குல மிகவும் பிரபலமான நடிகர் ரவி தேஜாவோட இளைய சகோதரர் பரத் கார் ஆக்சிடென்ட்ல நேற்று நைட்டு பதினோரு மணி அளவில் இறந்துட்டாரு அப்படின்ற செய்தி திரையுலகில் மிகப்பெரிய அதிர்ச்சி அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. தெலுங்குல அறுபது படங்களுக்கும் மேலே நடிச்சிருக்காரு ravi teja. அவருடைய தம்பி பரத் ஹைதராபாத்ல இருந்து வீட்டுக்கு திரும்பும் பொழுது முன்னாடி போய்கிட்டு இருந்த கனரக வாகனமான லாரி மீது மோதி உடல் நசுங்கி உயிரிழந்துட்டார் அப்படின்ற செய்தி வெளியாகி மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்திட்டு இருக்கு. இரவு பதினோரு மணி அளவில் இந்த ஆக்சிடென்ட் நடந்ததுனால உடனடியாக போலீஸார் அங்கே வந்து பார்த்த பொழுது இது ரவி தேஜாவோட தம்பி தான் அப்படின்னு ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இவர் ட்ரங்க் அண்ட் டிரைவில் வண்டி ஓட்டிட்டு வந்ததுனாலையும் ஹை ஸ்பீடில் வண்டியை ஓட்டிட்டு வந்ததுனாலையும் தான் இந்த ஆக்சிடென்ட் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பரத் தன்னோட ஸ்கோடா ரேபிட் காரில் அதிவேகமாக வந்து சாலையோரமாக நின்றுட்டு இருந்த லாரி மீது அவருடைய காரை விட்டதில் காரோட முன்பகுதி முழுவதுமாக நசுங்கியிருக்கு. அதில் இவரோட முகமும் சிதைக்கப்பட்டிருக்கு. அதனால போலீஸார் ரொம்ப நேரம் கழிச்சு தான் இது ரவி தேஜாவோட தம்பி பரத் அப்படின்னு கன்ஃபர்மேஷன் பண்ணியிருக்காங்க. பரத் தெலுங்குல பல படங்களில் நடிச்சிருக்காரு அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. ஆனால் நடிகர் பரத் ஒரு ட்ரக் அடிக்டாக இருக்கிறதுனால ஏற்கனவே இவர் போலீசார் மூலமாக கைதாயிருக்காரு அப்படின்றதும் குறிப்பிடத்தக்கது. இதை பற்றி ravi teja கிட்டையும் அவங்களோட ஃபேமிலிக்கிட்டையும் கேட்கும் பொழுது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இது எங்களோட கார் தான், ஆனால் உள்ளே என்னோட தம்பி இருந்தாரா இல்லையா அப்படின்றது இன்னும் தெளிவாக தெரியல, அது தெரிஞ்சதுக்கப்புறம் தான் அதை பற்றின நாங்கள் முழுசாக எதுவும் பேச முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அவங்களோட குடும்பத்தினர். இவருடைய உடல் அருகில் இருக்கிற அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிச்சிருக்காங்க. மேலும் இது பற்றின விசாரணையை போலீசார் தீவிரமாக நடத்திட்டு வராங்க. இந்த விபத்து ஏற்படுறதுக்கு என்ன காரணமாக இருக்கும் அப்படின்ற உங்களோட கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் தெரிவிங்க. மேலும் அண்மை செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு கீழே உள்ள ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம tamil speedy சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. பரத்தோட இறப்புக்கு tamil speedy சார்பாக நம்மளுடைய இரங்கல்களை தெரிவிச்சுக்கலாம். நீங்களும் உங்களோட இரங்கல்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ் மூலியமாக தெரிவிக்கலாம். நன்றி.